அதாவது ஒரு 5 நிமிஷம் கவனிச்சீங்கன்னா ஹார்ட் அட்டாக், cardiac arrest வந்தா என்ன பண்ணணுன்ற ஒரு முதலுதவியை சொல்லி கொடுத்துருக்கோம். 5 நிமிஷம் மட்டும் கவனிங்க, 5 நிமிஷம் நான் சொல்லித் தரேன்.
ஒரு இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, நாம அங்க போய் என்ன ஃபர்ஸ்ட் என்ன பார்ப்போம்? எப்படி இருக்காங்க, உயிரோட இருக்காங்களா எப்படின்னு பார்ப்போம். உயிர் இல்லைன்னு நம்ம எதெல்லாம் வச்சு சொல்றோம்? ப்ரீத்திங் இருக்காது, பல்ஸ் இருக்காது, இதை வச்சு உயிர் இல்லைன்னு சொல்றோம். இப்போ பல்ஸ் பார்க்கணும்னா நீங்க எங்க பார்ப்பீங்க? கையில. ஆனா அங்க பார்க்க கூடாது. பல்ஸ் எங்க பார்க்கணும்னா நம்ம இங்க பார்க்கணும், இங்கதான் பல்ஸ் பார்க்கணும். நம்மள வந்துட்டு இப்போ இங்க பார்க்கலாம், ஓகே. ஆனா அந்த மாதிரி ஒருத்தங்க இருக்கும்போது நம்ம எங்க பார்க்கணும்னா இங்க பார்க்கணும். இங்க பாத்தீங்கன்னா பெட்டரா இருக்கு. ஏன்னா ஹார்ட்டு பக்கத்துல இது இருக்கு, இங்கெல்லாம் வந்துட்டு ஸ்டாப்பா இருக்கும், அதனால நம்ம இங்க பார்க்கணும். இப்போ ப்ரீத்திங் பார்க்கணும். நெக்ஸ்ட் பல்ஸ் இல்ல, ப்ரீத்திங் இல்லைன்னா டெட்னு சொல்றோம். நெக்ஸ்ட் என்ன பார்க்கணும்? ப்ரீத்திங். ப்ரீத்திங் எப்படி பார்ப்பீங்க? எல்லாரும் ப்ரீத்திங் எப்படி பார்ப்பீங்க? இப்படி வச்சு பார்ப்போம், எல்லாம் இப்படி வச்சு பார்ப்போம். ஆனா அப்படி பார்க்கறதை விட எப்படி பார்க்கணும்னா, பல்ஸ் பார்த்தோம், பல்ஸும் இல்லைன்னு ஆயிடுச்சு. எங்க பார்த்தோம்? இங்க பார்த்தோம். ப்ரீத்திங் பார்த்தோம். ப்ரீத்திங் எப்படி இப்படி வச்சு பார்க்கறத விட எப்படி பார்க்கணும்னு சொல்றேன். எப்படின்னா ஒரு கை வந்துட்டு தலையில வச்சுட்டு இப்படி வச்சு பார்க்கணும். இங்க பார்க்கும்போது என் காது இங்க இருக்கு, ஆனா என் கண் எங்க இருக்குன்னா இங்க இருக்கணும். ஏன் அப்படின்னா இப்படி நான் பாக்குறேன், பார்க்கும்போது அவங்க மூச்சு விட்டாங்கன்னா எனக்கு இங்க ஃபீல் ஆகுமா என் காதுல? அதே மாதிரி நான் இங்க பார்க்கும்போது மேல கீழே ஆகுறது எனக்கு ஃபீல் ஆகும். இது ரெண்டு. இப்போ எனக்கு வந்துட்டு அந்த மாதிரி இப்போ வந்து ரெண்டு பார்த்துட்டோம். பல்ஸ் இருக்கா எப்படி இப்படி பார்த்தோம், ப்ரீத்திங். இப்போ ரெண்டுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் இருந்தா பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லை. இது ரெண்டுமே இல்லை, அப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா CPR பண்ணி பார்க்கலாம். சிபிஆர்ங்கிறது எதுனா நம்ம வந்துட்டு ஹார்ட்டோட வேலை என்ன? பிளட் கம்ப்ரஸ் பண்றது. அது வந்துட்டு நம்ம எக்ஸ்டர்னலா பண்ண வைக்கிறது தான். இப்ப எப்படின்னா இப்படி இருக்காங்க. CPR எங்க கொடுக்கணும்? ஹார்ட்ல, இதயத்துல கொடுக்கணும். நம்ம ஹார்ட் எங்க இருக்கு? எங்க இருக்கு? ரைட்டா லெஃப்டா? லெஃப்ட் சைட்ல இருக்கு. ஆனா அப்படி இல்ல, நம்ம ஹார்ட் வந்துட்டு ஆக்சுவலா சென்டர்ல இருக்கு. ரைட் சைட்லயும் இல்ல, லெஃப்ட் சைட்லயும் இல்ல, சென்டர்ல இருக்கு. எங்க எப்படி ரெண்டு வகையா நம்ம ஹார்ட் லொகேட் பண்ணலாம். எப்படின்னா ரெண்டு நிப்பிள்ஸ்க்கு நடுவுல ஃபர்ஸ்ட். செகண்ட் வந்துட்டு இந்த எலும்பு இருக்குல்ல, நம்ம ரிப்கேஜ் எலும்பு இருக்குல்ல, அது இப்படியே வந்தீங்கன்னா இங்க முடியும், அதுக்கு 2 இன்ச் மேல. இப்படி ரெண்டு வகையா லொகேட் பண்ண. எப்படி இதுக்கு இங்க முடியும், அதுக்கு இங்க குழி மாதிரி இருக்குமா, அதுக்கு 2 இன்ச் மேல, நிப்பிள்ஸ்க்கு நடுவுல 2 இன்ச் மேல இப்படி நம்ம லொகேட் ரெண்டு வகையா. இப்போ ஹார்ட் லொகேட் பண்ணிட்டோம் எக்ஸாக்டா. நம்ம என்ன பண்ணோம்? CPR பண்ணோம். ஹார்ட் பண்ற வேலையை நம்ம எக்ஸ்டர்னலா பண்றோம். எலும்பு இருக்குல்ல, இந்த எலும்பை இங்க வைக்கிறேன், என்னோட ஹீல இங்க வச்சு 90 டிகிரி. நான் வந்துட்டு இங்க பாருங்க எப்படி இருக்கேன்னா நின்னுட்டு இருக்கேன், இப்படி உட்காந்துட்டு இல்ல, நின்னுட்டு இங்க இதுவும் மடங்கக்கூடாது, இதுவும் 90 டிகிரிஸ்ல இருக்கணும். என் ஃபேஸ் எங்க இருக்கணும்னா இதுக்கு நேரா இருக்கணும், உங்களோட ஹார்ட்டுக்கு நேரா இருக்கணும். ஸோ இப்படி வச்சு மடக்கிட்டு இன்டர்லாக் பண்ணி இப்படி வச்சுட்டேன். என் ப்ரெஷர் எங்க இருந்து வரும்னா இங்க இருந்தும் இங்க இருந்தும். ஏன்னா ஹார்ட் வந்துட்டு எங்க இருக்கு, அந்த எலும்பு அந்த மசில்ஸ்க்கு அவ்வளோ கீழே அங்க இருக்கு. அப்ப நான் கம்ப்ரெஷன் கொடுக்குறேன்னா ஹார்ட் இங்க இருக்குன்னா இவ்வளவு தூரம் போகணும், அப்போதான் அது எஃபெக்டிவா இருக்கும், இல்லைன்னா அது வேஸ்ட். ஸோ என்ன பண்றேன்னா இப்படி மடக்கி இப்படி வச்சுட்டேன். எப்படின்னா கவுண்ட் பண்ணிட்டே கொடுப்பேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 அப்படின்ட்டு. ஏன் கவுண்ட் பண்ணேன்னா நான் எடுத்தோடனே 1 2 3 4 அப்படின்னு கவுண்ட் பண்ணாம கொடுத்தேன்னா 30 கம்ப்ரெஷன் எப்போன்னு தெரியாது. கவுண்ட் பண்ணிட்டே கொடுக்கும்போது எக்ஸாக்ட் ஸ்பீடும் வரும், எக்ஸாக்டா ஸ்லோவாகவும் கொடுக்கக்கூடாது, 1 2ன்னு ஃபாஸ்டாகவும் கொடுக்கக்கூடாது, எக்ஸாக்டா 30 சைக்கிள். நீங்க 30 கம்ப்ரெஷன் இப்போ நான் பண்ண மாதிரி 30 டைம்ஸ் இந்த மாதிரி பண்ணும். பண்ணிட்டு ப்ரீத்திங் செக். இது பண்ண பண்ணவே சில பேர்த்துக்கு நடுவில் வந்துட்டு மூச்சு காத்து வந்து எந்திரிச்சிருவாங்க, ப்ரீத்திங் வந்துடும், எந்திரிச்சிருவாங்க. அப்படியே நீங்க ஸ்டாப் பண்ணிடலாம், போதும். வரலங்கிற போது நீங்க மறுபடியும் அது பண்ணணும். 30 டைம்ஸ் பண்ணிட்டே இருக்கணும், சைக்கிள் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கணும். இப்போ வந்துட்டு 30 டைம்ஸ் நான் பண்ணேன்னு வச்சுக்கோங்க. 30 டைம்ஸ் பண்ணிட்டு ப்ரீத்திங் செக் பண்ணுவேன். எப்படி செக் பண்ணுவேன்? தலையில ஒரு கை, நெத்தியில கை வச்சு சின்ன இப்படி லிஃப்ட் பண்ணுவேன். இப்படி லிஃப்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, நான் சொன்ன எலும்பு அது வந்துட்டு ஃப்ரீ ஆயிடும். இங்க
எல்லாரும் 5 நிமிஷம் கவனிச்சீங்கன்னா ஹார்ட் அட்டாக், cardiac arrest அப்படின்னா என்னன்றதை டீட்டெயிலாக சொல்லித் தராங்க, கற்றுக்கோங்க.
எலும்பு இல்லாத பகுதினால இங்க கால் பேக் ஆகி பிளாக் ஆயிருக்கிறது ரிலீஸ் ஆயிடும். இப்படி ஆகும்போது ரிலீஸ் ஆகும்போது என் கால் இங்க வச்சு என் கண்ணு இங்க வச்சு இப்படி பார்ப்பேன். இப்படி பார்க்கும்போது பிரீத்திங் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும். இப்படி இல்லை அப்படின்னா என்ன பண்ணும், மறுபடியும் CPR கொடுக்கணும். CPR கொடுத்துட்டே இருக்கணும். எந்திரிச்சிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, போதும். ஆனா எப்ப நான் CPR ஸ்டாப் பண்ணுவேன்னா 3 டைம், 3 விஷயத்துல ஸ்டாப் பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் நீங்க எந்திரிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் எதுக்கு CPR கொடுக்க வேண்டாம். செகண்ட் ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா போதும், அதுக்கப்புறம் அவங்க பார்த்துப்பாங்க, அவங்க கிட்ட நான் ஷிஃப்ட் பண்ணி விட்டுடலாம். இல்ல அப்படின்னா இப்ப நான் பண்ணிட்டு இருக்கேன் 30 கம்ப்ரெஷன்ஸ் ஒரு சைக்கிளா எவ்வளோ 2 இன்ச்சஸ் டெப்த்துக்கு இவ்வளோ ப்ரெஷர்ல கொடுக்கணும். அப்ப எவ்வளோ என்னால அப்படி கொடுத்துட முடியும்? ஒரு 3 4 4 தாண்ட முடியாது ஆக்சுவலா. 4 பண்ணும்போது இது எப்படி இருக்குன்னா இப்படி இருக்கும், வேஸ்ட் பண்றதே வேஸ்ட். அப்ப என்ன பண்ணுனா, இப்படி இருக்கீங்கன்னா கூட்டத்துல ஒரு ஆள் இப்படி இருக்காங்கன்னா நிறைய கூட்டம் கூடி இருக்கலாம், அங்க இருந்து அப்படி உட்கார வச்சு நான் இப்படி இப்படி பாருங்க இப்படி வாங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு 30 கொடுங்க, நான் ஒரு 30 கொடுக்குறேன், மாத்தி மாத்தி. என்னன்னா அப்பயும் நான் தான் ஸ்டாப் பண்ணும் CPR, அங்க ஸ்டாப் ஆக கூடாது. அவங்க எந்திரிக்கிற வர அவங்க பிரீத்திங் வர வர அங்க CPR ஸ்டாப் ஆக கூடாது. இதுதான்.